Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் அந்த நாள் முதல் கொண்டு இந்த நாள் வரை யார் உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நான் உன்னிடம் கூற வந்திருக்கின்றேன். இந்த ஒரு நபரால் தான் இன்று வரை நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய். அதை பற்றித்தான் நான் பேச வந்தேன். அப்பா சொல்வதை முழுமையாக கேள். இந்த நாள் வரை உன் வாழ்க்கையில் வேதனைகள் குறையாமல் இருக்கிறது அல்லவா? வேதனை இல்லாத ஒரு நாளை கொடுங்கள் சாயப்பா என்று நீ கேட்டுக்கொண்டு இருந்தாய் அல்லவா? அந்த ஒரு நாளை தான் உன் சாயப்பா நான் தயார் செய்து வருகிறேனே. கூடிய விரைவில் அந்த நாளை நான் பரிசாக தருவேன். அதுவரை நீ பொறுமையாக நீ காத்திருக்கத்தான் வேண்டும். இன்று வரை உன் வாழ்க்கையை கெடுத்தவர்கள் அதிக பேர் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இல்லை, இந்த நாள் வரை நீ வேதனைப்படுவது ஒரு பெண்மணியால் மட்டும்தான். ஆச்சரியமாக இருக்கின்றதா? அந்த ஒரு பெண்தான் உன்னை வாழ விடாமல் இந்த வாழ்க்கையிலிருந்து உன்னை துரத்த வேண்டும் என்று இன்று வரை உன் வாழ்க்கையில் வினைகளை செய்து கொண்டிருக்கிறார். அது யார், எப்படி செய்கிறார், அதன் மூலம் அவர் அவர்களுக்கு என்ன பலன் என்று சொல்கின்றேன் கேள். நீயும் உன் துணையும் நிம்மதியாக வாழ்ந்த அந்த நாட்களை பார்த்து அந்த பெண்தான் பொறாமை எண்ணத்திலும் உன்னை போல வாழ்க்கை அமையவில்லை என்ற வேதனையிலும் உன்னை பார்த்து கண் திருஷ்டி ஆகி நாட்கள் அதிகமாக அதிகமாக உன்னை இதிலிருந்து வாழ கூடாது என்ற எண்ணம் வரும். அது வரும் வரை அவர்கள் மாற்றிவிட்டார்கள். இந்த எண்ணம்தான் இன்று வரை உன்னை வாழ விடாமல் தடுப்பதற்கான காரணமும் கூட. இப்பொழுது அவரின் எண்ணம் மாறி உன் துணையை உன்னிடம் இருந்து பிரித்து அவரை பெற்றுக்கொள்ள நினைப்பதும் இவர்தான். இந்த பெண் வேறு யாரும் இல்லை, உனக்கு மிகவும் அருகில் இருந்து உன்னுடன் நன்றாக பழகி உன்னுடன் சிரித்து பேசிக்கொண்டே இருக்கும் பெண்மணிதான். அந்த பெண்மணியின் குணத்தை நீயும் அறிந்திருப்பாய். இந்த பெண் இப்படிப்பட்டவள் என்று நீயும் தெரிந்திருப்பாய். அந்த பெண்மணிதான் இந்த நாள் வரை நீ கண்ணீர் விட காரணமாக இருப்பது என்று புரிந்து கொள். இந்த பெண்ணுக்கு உன் மேல் இருக்கும் ஆத்திரமும் கோபமும் இன்னும் அடங்கவில்லை. உன் துணையை அவர் வசம் இழுத்து பிறகு தன் அவர் வாழ்க்கையில் நிம்மதி அடைவார் என்று அவர் நினைத்து கொண்டு இருக்கும் எண்ணம். அப்படி இது நாள் வரை நீ பட்ட வேதனைக்கு காரணம் புரிந்து விட்டதா? இதுதான் அந்த காரணம். மன நிம்மதியோடு காத்திரு. உனக்கான வாழ்க்கையை நான் சரி செய்து அந்த பெண்மணியின் எண்ணத்தை ஈடேறாமல் நான் பார்த்து கொள்கின்றேன். அப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக ஒரு யாரிடமும் இடைவேளி விட்டு பழக ஆரம்பி. யாரிடமும் உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் பேசுவதை நிறுத்திவிடு. உன் சாயப்பாவை சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்க்கையில் யாரும் விளையாடாதபடி நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியத்தோடு காத்திரு. உன் சாயப்பா உன் வாழ்க்கையோடு வருவேன் என்று நம்பியிரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.